வீட்டில் காய்கறி இல்லாத டைமில் இந்த பருப்பு ரசம் வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா சூடானோடனே கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானோடனே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். நிறைய பேர் ரசத்துக்கு வெந்தயம் போட மாட்டாங்க, ஆனால் இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கடுகும் வெந்தயமும் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு ஏழு எட்டு பூண்டு நல்லா தோல் உரிச்சிட்டு கொஞ்சம் இடித்து ஒன்றா ரெண்டாக இடித்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா பொரியுது. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து மிளகா முழுசாக போடாமல் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து புளியிலேயே சேர்த்திருவாங்க. ஆனால் எண்ணெயில் போட்டு லைட்டாக வணக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்போ வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, ஏன்னா அதிகமாக இருந்தால் தீஞ்சு போயிடும். அப்புறம் மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதோட தூள் தான் இப்போ சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகுது எல்லாமே சேர்ந்து. அப்புறம் இதில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நான் ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பருப்பு பருப்பு வேக வச்சது. நான் பருப்புலேயே வந்து ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். இப்போது அந்த பருப்பை நல்லா கடைஞ்சி போட் இதில் ஊற்றிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்க காரம் கம்மியாக சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. இது கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் இனிமேல் குக்கிங் வீடியோஸ் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டைம் இந்த ரசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் சொல்லி கொடுத்தது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியணும். நான் எங்கள் வீட்டில் செஞ்சேன், நிஜமாகவே ரொம்பவே நல்லா சாப்பிட்டாங்க. பழசானா.